அரண்மனையில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. கயல்விழி ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆனால் அங்குதான் ஒரு பெரிய ஆச்சரியம். குழந்தையின் ஒரு பாதி மனித உருவத்துடனும் மறு பாதி அணில் உருவத்துடனும் பிறந்தது. அரசரும் சுற்றியிருந்த அனைவரும் அதிர்ச்சியுற்றனர். அரசர் இந்த குழந்தையை காட்டிற்குள் விட்டுவிடலாம் என்று கூறினார். ஆனால் கயல்விழி மனமில்லாமல் அரசரிடம் இது கடவுள் கொடுத்த வரம் என்று கூறி அந்த குழந்தையை தானே வளர்ப்பதாக கெஞ்சினாள். அரசரும் அரைமனதோடு சம்மதித்தார். கயல்விழி அணில் உருவம் கொண்ட தன் மகனுக்கு அணிலன் என்று பெயர் சூட்டினாள். ஆண்டுகள் கடந்தது. அணிலன் புத்திசாலியாகவும் வலிமையுடனும் வளர்ந்தான். இருந்த போதிலும் அவனுக்கு அரசவையிலும் மக்கள் மத்தியிலும் போதிய மரியாதை, கௌரவம் கிடைக்கவில்லை. மாறாக அவமானங்களும் கேலி கிண்டல்களுமே அரங்கேறின. அரசரும் மற்ற இரு மகன்களையே முடிசூடத் தகுதியுடைய இளவரசர்களாக கருதினார். அணிலன் ஒரு தனித்துவமான வரம் பெற்றிருந்தான். அவன் அனைத்து விலங்குகளுடனும் பறவைகளுடனும் மனதால் பேசக்கூடிய திறன் கொண்டிருந்தான். அவன் மனம் தன் தாயைப் போல கருணை மிகுந்தது. எல்லா உயிர்களையும் மதிப்புடன்.